இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் ஐயா அரூர் தாஸ் அவர்களே, அண்ணன் எடிட்டர் மோகன் அவர்களே, என்னுடைய மாஸ்டர் ஜாகுவார் தங்கம் அவர்களே, அன்பு சகோதரர் கரிகாலன் அவர்களே, மேலும் இந்த இயக்குனர் Subbaaraj அவர்களுடைய தந்தையார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, என்னை இப்பொழுது வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இன்டர்நெட் மக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, நான் இவங்க இல்லைன்னா நான் இல்லைன்னு அடிக்கடி சொல்லியிருக்கேன். இப்போ நான் ஒரு 300 சில்லறை கூட நடித்தேன், அதெல்லாம் மறந்துட்டேன் ஜனங்க. அந்த மேடையில் பேசுகிறீங்களே அது மாதிரி பேசுங்கன்னு சொல்கிறான் இப்போ. ஸோ இந்த யூடியூப் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனால தான் இதை பார்க்கும்போது இந்த யூடியூப் செக்கர்ஸ் இன் யூடியூப் சேனல்னு போட்டு, அதனால் பெரிய வளர்ச்சியாகும் இந்த அரளி படம். அன்பு சகோதரர் Subbaaraj அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் வரணும்னு அவர் அடம்பிடிச்சு சொன்னார். நான் இது மாதிரி சின்ன ஒரு இடமா இருந்தால் உடனே சப்போர்ட் பண்ணுறதுன்றது அது இயற்கை குணம். அது எனக்கு என்ன Subbaaraj அவர்களை ரொம்ப வருஷமாக தெரியும், நல்ல உழைப்பாளி. அதே போல் இங்கே வந்திருக்கும் எங்களுடைய டப்பிங் யூனியன் பொருளாளர் அவர்களுக்கும் அவருடைய மனைவி அனுராதா அவர்களுக்கும் மேலும் உள்ள அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, இந்த இடத்த கொடுத்துருக்கவங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை கூறி, இந்த மாதிரி சின்ன படங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு தரணும்னு அப்படிலாம் சொன்னாங்க. நம்மளுடைய தன்மை வந்து பெருசாகணும்னா நம்ம சுப்புராஜை வந்து இங்கே வந்து பேச வந்திருக்கோம் பாருங்கள், என் தன்மை உயரும். எதுக்குன்னா Subbaaraj படத்துக்கு போய் Radha Ravi பேசுகிறாரியா பரவாயில்லடா அப்படின்னு சொல்கிறான்ல, அது மாதிரி நீங்கள் இவருடைய படத்தை நீங்கள் வந்து வாழ வைப்பதும் நீங்களாகத்தானே இருக்க வேண்டும். ஏன்னா நீங்கள்லாம் வந்து என்னென்னமோ எவ்வளோ ஒன்றுமே இல்லாத ஆளெல்லாம் பெருசாக ஆக்கிடுறீங்க, நீங்கள் வந்து பேண பெருமாளை ஆக்கிடுறீங்க. அது மாதிரி Subbaaraj அவர்களை பெரிய அளவில் செய்ய வேண்டும். பெரிய படங்களுக்கே நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. பெரிய படங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஓடும், ஓடலைன்றது வேறு, ஓடும். அதனால் அது ஓடுதா ஓடலைன்றது எல்லாம் ஜனங்கிட்ட இருக்கு. ஆனால் நீங்கள் செய்கிற ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் டெஃபினட்டாக ஒன்றும் இல்லாத கூட ஓடும். ஏன்னா நீங்கள் வந்து பத்திரிக்கையாருங்க எப்படின்னா, நீங்கள் பிடிச்சி வச்சா பிள்ளையார், கரைச்சி விட்டா சாணி, அப்படித்தான் இருக்கிறது இப்போ நிலைமை. ஏன்னா இப்போ நிறைய வந்துருச்சுல்ல, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, அது இதுன்னு ஏகப்பட்டது வந்துருச்சு. நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ நல்லா நான் பேசினா கூட ஒரு வார்த்தையை போட்டு இப்படி Radha Ravi சொன்னாருன்னு சொல்லி போட்டு அதை பார்க்க வச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு திறமை உங்ககிட்ட இருக்குது. அது மாதிரி இந்த அரளி படத்தை பார்க்க வைங்க என்று சொல்லி, இப்போ சகோதரர் Subbaaraj அவர்கள் உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் டு Subbaaraj. அவருடைய டெடிக்கேஷன் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
சும்மா நிறைய பேர் விளம்பரம் பண்ணுறாங்கல்ல, இந்த ஒரு மாதம் நான்லாம் வந்து இதெல்லாம் சாப்பிடாம கொள்ளாமல் உடம்பை வருத்திக்கிட்டு செஞ்சோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த ஆளை பார்த்தோன்னு பயந்துட்டேன் நான், Subbaaraj பற்றி சொன்ன உடனே. ஏன்னா அவர் போய் எங்கேயோ அந்த சகோதரர் சொன்னார், எங்கேயோ சைக்கிள் ஓட்டினேன், சைக்கிள் ஓட்டினார் போய் பிச்சை எடுத்தார். அதெல்லாம் செய்யக்கூடாது. நான் உண்மையை சொல்கிறேன், நான் நீ நல்ல நடிகனாக வரணும்னா செய்யக்கூடாது. நடிப்புன்னா என்ன தெரியுமா? செய்கிற மாதிரி செய்வோம், ஏமாற்றுவோம், அதான் நடிப்பு. அது போய் ஒரிஜினலாக செஞ்சுட்டு இருந்தால் ஏன் பார்ப்பான் அந்த அன்னைக்கு? எதுக்கு சொல்கிறேன்னா, நடிப்புன்னா இல்லாததை ஒன்று செய்ய வேண்டும், அதான் நடிப்பு. I'm not discouraging you. உன்னுடைய ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சது இருக்கு, இல்லைன்னு சொல்ல. இப்போ நான் வந்து ஒரு வில்லன் நடிகன், ரேப் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இல்லை இல்லை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதுக்காக சொல்கிறேன். நான் போயிட்டு இது வந்து ஒரிஜினலாக இருக்குன்னு சின்ன மாட்டிக்குவேன். அதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் நடிப்பு. நான் சமா போகிறவன் திட்டுறான் பாரு ஜனங்க, இந்த நடிப்பால் வந்த பேர் அது. அப்போ தானே சம்பளம் கொடுப்பாங்க நமக்கு. ப்ரொடியூசர்லாம் என்கிட்ட வந்து பிரமாதமாக கெடுத்திருக்கீங்கன்னு ஏன் சொல்கிறாங்க? கெடுத்திருக்கிறது போய் பிரமாதம்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது சினிமா. அதனால் அப்படி நம்ப வைக்கணும், அதுதான் நடிப்பு. நீ தம்பி நீ கஷ்டப்பட்டது இதெல்லாம் சொன்னாங்க. அதை இப்போ கூட இங்கேருந்து சைக்கிளில் போகிறேன்னு சொன்னாங்க, நல்ல விஷயம், சைக்கிளில் போ. அண்ணன் கூட சொன்னார், பைக் இருக்க போடான்னு. டெய்லி பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே இருக்குது, டீசல் 9 நாள் போகிறதுக்குள்ளே நீ மௌனம் இருக்கிறத பூரா கட்டிடுவாங்க அவன்கிட்ட இருந்து. அதனால் சைக்கிளில் போகிறது தான் நல்லது. அதில் இருக்க ஸ்டைலாக இருக்கும். இந்த படத்தினுடைய இதுக்கு தந்தையாரை பற்றியெல்லாம் சொல்கிறதுக்காக போகிறன்றதெல்லாம் பெருமைக்குரிய விஷயம். Nobody will do. இதுவே ஒரு வெள்ளத்தோல்காரன் செஞ்சிருந்தான்னா அது பெருசாக பேசுவாங்க எல்லோரும். நீ நம்ம ஊருக்காரன் செஞ்சு பிரயோஜனம் இல்லை, இங்கே எவனும் பார்க்கவே மாட்டான். நீ வெள்ளைக்காரனை மட்டும் விடு, வெள்ளைக்காரன் அரை ட்ரௌசர் போட்டான்னா பாரு அவருக்கு இந்த எவ்வளோ சிம்பிளாக இருக்கப்ப. நம்ம அரை ட்ரௌசர் போட்டோம், அவங்க அப்பன் கடனில் விட்டு போயிட்டான் போல இருக்கடான்னு சொல்லுவான். இந்த நாடு அப்படி, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து தந்தையாரை மதிக்க வேண்டும், அதெல்லாம் படிக்கணும், அதெல்லாம் இதுக்கு இப்போ டீச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லோரும். நான் பார்த்து வெட்கப்படுகிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சினாரியோவில் நம்மளாம் இருக்கிறோமேன்னு நான் வெட்கப்படுகிறேன். ஏன்னா தந்தையாருடைய பாசம் என்னன்னு சொல்லி தெரிகிற அளவுக்கு ஃபோன் இதை எடுத்தால் போதும், ஃபாதர்ஸ் டேயில் போட்டு தாட்டுறான், தந்தையார் தந்தையார் தந்தையார். மதர்ஸ் டேன்னா மதர் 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 மதர்ன்னு போட்டு பின்னுறான். இதெல்லாம் இயற்கையாகவே வந்தது. அது ஒருவேளை நம்ம ஓவராக என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான்லாம் வந்து எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் தான் கடவுளாக கும்பிட்றேன். எனக்கு எங்கள் அம்மா இறந்ததுலேருந்து என்னுடைய பாதி பலம் போயிடுச்சு. ரொம்ப பேருக்கு தெரியாது, என்னுடைய வீக்னஸே என்னுடைய தாயார் தான். Of course I was very much attached to her. எங்கள் வேதாந்தால we don't get attached. அட்டாச்சுன்னு Detachment in attachment, attachment in detachment, இவ்வளோ இருக்குது அது. ஆனால் சகோதரர் சொல்கிறேன், டெஃபினட்டாக உன்னுடைய வெற்றி வந்து 19வது வருஷத்தில் நீ கொடி கட்டி பறப்ப, அதில் ஒன்றுமே சந்தேகமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. ஏன் நான் சொல்கிறேன்னா, நான்லாம் ஒரு பெரிய பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ கூட என்கிட்ட விலகிட்டாங்க கொஞ்சம் பேர். நான் உண்மையை சொன்னேன். பெரிய பெரிய இயக்குநர்கள் பேர், பெரிய பெரிய நடிகர்கள் பேர் சொன்னாங்க. இதெல்லாம் வேலைக்கு ஆகாதியா, வாயா, நம்ம பசங்க இருக்காங்க, அவங்கள வச்சு படமாக எடுப்போம் வா, ஒரு தர்மம் பண்ண மாதிரி இருக்கட்டுமேலாம் சொல்லியிருக்கேன். அதனால் ஒரு சிலர் போய், ஒரு சிலர் இன்னும் இருக்காங்க என் கூட. ஸோ அது மாதிரி ஒரு பிளான் பண்ணும்போது டெஃபினட்டாக you will be in the list. Subbaraj லிஸ்ட்டில் வருவேன். என்ன ஒன்று, நீ மயிலாப்பூர் டேங்கெல்லாம் போய் சைக்கிள் ஓட்டாத, நீ பாட்டுக்கு இங்கே ஓட்டு, கற்று கற்று இதுலேயே கற்றுக்க எல்லாம். அதற்காக சொல்கிறேன், நீ நல்லா பண்ணியிருக்க. இந்த படத்தை நான் ஏற்கனவே ஷார்ட் ஃபில்மாக பார்த்துருக்கேன் நான். ரொம்ப சப்ஜெக்ட் ரொம்ப அற்புதம். அதில் உங்கள் அப்பாவை நடிக்க வச்சது ரொம்ப பெரிய விஷயம். எல்லா இடத்துலையுமே வந்து தந்தை தான் தகப்பனை நடிக்க வைப்பார் ஒழிய, இந்த ஒரு நீ ஒண்டி தான் உங்கள் அப்பாவை நடிக்க வச்சு நீ பண்ணியிருக்க. இது first attempt, it's very good attempt. அதனால் எதிர்காலத்தில் நீ பெரிய ஆளாக ஆகலாம். 19வது வருஷம் எனக்கு இப்படி சொன்னதுனால என்னுடைய தாய் தந்தையர் காதில் விழுந்து, சரி இவனுக்கு ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணுவோன்னு அவங்க நினச்சி டிசைட் பண்ணி செஞ்சு டெஃபினட்டாக உன்னை நான் கால் ஃபார் பண்ணுவேன். அதில் உறுதியாக இருக்கேன் நான். ஏன்னா இப்போ பார்த்ததுலேருந்து அப்படியே ஒரு உறுதியாக இருக்கேன். இவ்வளோ டெடிக்கேட்டட் ஃபெலோ நான் பார்த்ததில்லை. இவ்வளோ டெடிக்கேஷன் இருக்குது உனக்கு, எல்லோரும் பாராட்டுற அளவுக்கு இருக்குது டெடிக்கேஷன். நீ வந்து அப்பா கிட்டே இருக்கும்போதே நான் கூட டப்பிங்லாம் பண்ணியிருக்கேன், உனக்கு தெரியும். என்ன ஒன்றுன்னா, இப்போ உனக்கு ஆசானாக இருந்தவர் எப்படின்னா, ஒரே நேரத்தில் நடிகர் திலகத்துக்கும் புரட்சி தலைவருக்கும் வசனம் எழுதியவர். அதெல்லாம் அமைக்காது. டைரக்டர் சங்கரை பார்க்க அது மாதிரி அமைஞ்சுது. அவர் டைரக்ட் பண்ணுவார் புரட்சி தலைவருக்கும் நடிகர் திலகத்துக்கும் ஒரே நேரத்தில். ஆனால் அதுக்கு வசனம் எழுதுறது யாருன்னா இவர் தான், ஒரே ஆள் தான் எழுதுவார். அந்த அளவுக்கு அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ என்னெல்லாம் பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக அறிமுகப்படுத்தி பெரிய அளவில் இன்றைக்கி நான் டப்பிங் தலைவராக இருக்கணும், அதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கக்கூடியவர். அதெல்லாம் நான் உனக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, நான் செய்கிறேன்னு ஒன்று நீ தவறாக எடுத்துக்காது. நான் சொன்னால் அப்படியே நினச்சிக்கிட்டே இருப்பேன், இதை எப்படி செய்யலாம், எப்படி செய்யலாம், எப்படி செய்யலான்னு. ஏன்னா எனக்கு கிடைக்கிறது கூட அடுத்ததாக யோசிப்பேன். எனக்கு கிடைக்கும்னா கிடைக்கும், எங்கே போக போகுது? ஆனால் உனக்கு கிடைக்க வேண்டும். ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு ஒரு உள்ளத்தை வளர்க்க வேண்டும் tamil cinema. ஏன்னா ஒரு ராஜா வேட்டைக்கு போயிட்டு வரும்போது ஒரு பிச்சைக்காரன் துணி இல்லாமல் உட்காந்தான் லண்டனில். அந்த கிங் ஜார்ஜ் பார்த்தார்.
ஏய், எப்படியா நீ குளிர் தாங்கிக்கிட்டு இப்படி போர்வை இல்லாமல் எப்படி குளிர் தாங்குற? இல்லை ராஜா, எனக்கு ஒன்றும் பெருசாக குளிராதுன்னு. நோ நோ, நான் இரு உனக்கு ஒரு நல்ல ஃபர் க்ளோத் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். போன ராஜா மறந்துட்டார். அப்போ அந்த பிச்சைக்காரனுக்கு இறந்துட்டான். ஒரு கடிதம் வச்சுருந்தான். அந்த கடிதத்தை பார்த்ததுனால வந்து கொடுத்தாங்க ராஜா கிட்ட. சொல்லியிருந்தான், நான் சட்டையே இல்லாமல் ஒழுங்காக இருக்கும்போது இந்த குளிர் தெரியாமல் இருந்தேன், நீ என்னை சும்மா இருந்தவனை வந்து தட்டி விட்ட, ஏ உனக்கு ஒரு ஃபர்ரு தரேன், அது தரேன், இது தரேன். அப்போ குளிர் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல தெரியாமல் இருந்தது, அதனால தான் இறக்குறேன்னு சொன்னான். உன்னுடைய மறதியால் இறக்குறேன்னு. அந்த கிங் ஜார்ஜ் மாதிரி நம்ம கிடையாது. நான் ஞாபகம் வச்சுருப்பேன், உனக்கு டெஃபினட்டாக அந்த ஃபர் க்ளோத்தை வந்து உனக்கு வந்து போத்தி விடுவேன்றதை மட்டும் சொல்லிக்கொண்டு ரொம்ப ஒரு நல்ல இதை வந்து சகோதரர் முரளி அவர்கள் நல்ல அற்புதமான ஒரு நாடக கலைஞர் குடும்பம், அந்த பின்னணி குரல் பெரிய ஆள் அவங்க குடும்பம். அதனால் அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, இந்த சகோதரர் இந்த கதையை பற்றிலாம் ஒரு சினாப்சிஸ் மாதிரி சொன்னார். சினாப்சிஸ் மாதிரி சொன்னதுக்கு நீங்கள் 6 மணிக்கே ஆரம்பிச்சிருக்கணும். அதனால் ஏன்னா அதுவும் கொஞ்சம் வேகமாக பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்று சொல்லி வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை கூறி, ஏன்னா நீங்கள் சொன்னதுனால தான் எங்களுக்கு எல்லாருக்குமே பதிஞ்சுது, எனக்கு பதிஞ்சுது அஃப்கோர்ஸ், இது என்ன இவன் என்ன செஞ்சுருக்கான்னு. அதனால் Subbaaraj அவர்கள் இதை வாழ்த்துறது எல்லாம், ஏன்னா காசு கொடுக்காம பண்ணுறது இந்த வாழ்த்து தான், மற்றதெல்லாம் காசு வரணும். அதனால் நீ பெரிய அளவில் வரணும், உன்னுடைய உழைப்பு எல்லாம் இருக்குது. Don't dedication must be there, but ரொம்ப டீப் டெடிக்கேஷன் இருக்கக்கூடாது. இப்போவும் சொல்கிறேன் நான் உனக்கு, அது சில பேர் இப்போ நான் சொன்னதை தவறாக புரிந்து தவறாக எழுதிடாதீங்க. ஏன்னா சரியான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கள். ஏன்னா it is having எல்லாமே positive thoughts, no negative thoughts. அதுக்காக சொல்கிறேன். சகோதரர் Subbaraj, next year you must become number one. You will become number one. Thank you. நன்றி.